இப்போது நமக்கே தெரியும், ஒரு 10 வருடங்களாக ஒரு படத்தோட வெற்றிக்கு அந்த படத்தோட நல்ல கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், நடிகர்களோட நடிப்பு இதெல்லாம் இருக்கோ இல்லையோ, இந்த 80ஸ்லேயும் 90ஸ்லேயும் ஹிட்டான படங்களோட அந்த சாங்ஸோட கிளிப்பிங்ஸை கிட்டத்தட்ட அரை பாட்டு, ஏன் முழு பாட்டு கூட வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு தன்னுடைய படங்களில் பழைய பாடல்களை யூஸ் பண்ணி ஜெயிக்கிற இயக்கங்களும் இங்கே தொடர்ந்து இருந்து தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட அது ஒரு ஓபி அப்படின்னு சொல்லலாம். சில பேர் சொல்கிற மாதிரி அது புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கூட அந்த படங்கள் தொடர்ந்து ஜெயிக்கிறதால அந்த ஒரு ஸ்க்ரீன் பிளே ஃபார்மேட்டுக்கு ஒரு மவுஸ் உண்டாகத்தான் செய்யுது. தொடர்ந்து தியாகராஜன், குமார் ராஜா, லோகேஷ் கனகராஜ், நெல்சன் இது மாதிரி பல இயக்குநர்கள் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதில் மிகப்பெரிய உச்சமாக நம்ம aadhick ரவிச்சந்திரன் அவருடைய மார்க் ஆண்டனி படத்தில் பார்த்தீங்கன்னா எட்டுபடி ராசா சாங்கு, அப்புறம் இன்னும் சில சாங்ஸ் எல்லாம் பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை வந்து அறுவடை செய்தார். இப்போது நம்ம தல அஜித்தை வச்சு குட் பேட் அக்லி படத்தை எடுத்துக்காரு. படம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பழைய பாடல்களை வந்து போட்டு நிரப்பி எழுதுக்காரு. வேறு லெவலில் கூஸ்பம்ஸாக தியேட்டரே அல்லோலகப்படுதுங்கிறாங்க. சில பேர் இதெல்லாம் தேவையே இல்லாத வேலைங்க, நல்லாவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் இசை ஞானி இளையராஜாவே பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி டீம் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்திக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய பாடல்களை என் அனுமதி இல்லாமல் இந்த படத்தில் யூஸ் பண்ணிட்டாங்க, எனக்கு நஷ்ட ஈடாக 5 கோடியை வாங்கி தரணும் அப்படின்னு கோர்ட்டில் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிட்டார். இப்போது இந்த குட் பேட் அக்லி டீமுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையாம். குறிப்பாக வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக இந்த பாடல்களை எந்த ஆடியோ நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கோ, அதாவது காப்பிரைட் வாங்கி வச்சுக்கோ, அவங்கக்கிட்ட வாங்கினா போதும், என்ஓசி வாங்கினா தான் சென்சார் சர்டிஃபிகேட்டை கொடுப்பான். ஸோ கண்டிப்பாக இந்த குட் பேட் அக்லி டீம் வந்து அதை பண்ணியிருப்பாங்க சார். அதை விட்டுட்டு இளையராஜா எப்படி இவங்க மேலே கேஸ் போடலாம் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து இளையராஜாவை விமர்சனம் பண்ணுறாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஏங்க அந்த காப்பிரைட் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆடியோ நிறுவனத்துக்கு தான் சேரணும், இல்லை இளையராஜாவுக்கு தான் சேரணும் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து இப்போ வரைக்கும் கோர்ட்டில் வந்து முழுசாக முடியாமல் இருக்குது. அப்படிங்கிறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சிக்கல் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ajith ரசிகர்கள் இளையராஜா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அன்போடு கண்டிக்கிறாங்க. இப்போவும் காப்பிரைட்ஸு நஷ்டஈடு கொடுன்னு அலையிறீங்களே தேவையாயா அப்படிங்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக அவங்கள வெளுக்கு கட்டுறாங்க. என்ன அப்படின்னா, ajith வீட்டில் ஒரு 7-8 கார்கள் இருக்கலாம், அதுக்காக அஜித்துக்கிட்ட கேட்காமையே அவருடைய கார் எடுத்து சுற்றினா எப்படி இருக்கும்? அஜித்துக்கு கோவம் வருமா வராதா? அது மாதிரி தான் இளையராஜாவோட பாடல்களை வந்து அனுமதி இல்லாமல் யார் யாரோ யூஸ் பண்ணால் அவர் கோவம் வரத்தானே செய்யும் அப்படிங்கிறது அவங்க கேட்குற கேள்வி. நிச்சயமாக பப்ளிக் கேட்குற இந்த கேள்வி நியாயமான ஒரு கேள்வி தான்.